ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து இந்த Physiotherapy செய்கிறீங்க தானே?
ஆம்,
முதலாவது வந்து நீங்கள் யாருன்னு சொல்லி இந்த மக்களுக்கு ஒருக்கா விளங்கப்படுத்துங்க.
எனக்கு என்னுடைய பேர் முழு பேர் வந்து சுமஸ்தி மெலக்கியா. நாங்கள் ஒரு சொந்த யாழ்ப்பாணம் தான். நான் கைதி ஆஸ்பத்திரி ஆயுர்வேத வைத்தியசாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தொராம் இருபத்தொம்பதாம் தேதி வேலைக்கு சேர்ந்தேன். நான் அன்றையிலிருந்து இன்று வரையும் இதுதான் என்னுடைய தொழிலாக இருக்கிறது.
இப்போ இந்த கைதடி ஹாஸ்பிட்டலுக்கு தானே, அது இந்த ஆரம்ப காலத்தில் அதை கட்டப்படைக்கே நீங்கள் வேலைக்கு சேர்ந்த மாதிரி
ஓ ஓ கட்டி என்று கேட்க சிறப்புலாக நான் இருந்தால இப்போ நான் தான் வாழ்ந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆறு இருபத்தொம்பது நான் திறந்தவங்கள் திறங்கைக்கு நான் தான் முதலாளாக நிற்கிறாங்க.
திறந்த
சில ஓப்பனிங்குக்கு போனால் இப்போ உயிரோடு இருக்கிறது நான் தான்.
ஆ என்ன மாதிரி உங்களோட இந்த Physiotherapy எப்படி தமிழில் சொல்கிற இந்த இதை?
மர்த்தனம் மர்த்தன சிகிச்சைன்னு சொல்கிறது. ம மர்த்தன சிகிச்சை.
மரத்தன சிகிச்சை. ஓகே. இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த துறையில் வந்து ஈடுபாடாக இருக்கிறீங்க?
நாங்கள் ஆரம்பத்தில் கையடி ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலில் ஓடில் அட்டண்டாக வேலை செய்ய பழகினாங்க.
பழகினா இப்போ நீங்கள் அது ப பழக்கித்தான் அங்கே போய் தான் பழகினீங்களா இல்லை முதல்ல தெரிஞ்சு?
கங்காணியாக அங்கே போய் தான் அங்கே போய் தான் பழகினாங்க.
ஓகே
பழகி அப்புறம் எங்களுக்கு எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அனுராதபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு அப்புறம் அங்கேயும் போனாங்க. அங்கே போய் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தி ஏழு கலவரத்துக்கு நாங்கள் அன்றாட ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யணும். அங்கே இந்த ஆக்களை எங்களை காப்பாற்றி அனுப்பிவிட்டது. அப்போ அங்கே வேலை செய்தால் இருந்தவர் ராமலிங்கேசிங்க மாசியா என்றார். அவர் தான் பஞ்சகர்ம செக்ஷனுக்கு இந்த மர்த்தன சிகிச்சைக்கு பெரியாள். அந்த நேரம் புதிய புத்தகங்கள் எல்லாம் எழுதினவர் ராமலிங்கேசிங்க மாசியா. பின்ன அவரோட அங்கே ஆஸ்பத்திரியில் வேலைக்கு போனால் சிங்கள ஆக்கள் ஹாஸ்பிட்டலில் அதாவது அப்போ நாங்கள் போனால் அவரு பக்கத்தில் போய் நிற்க மாட்டாங்க, பயத்தில் போக மாட்டாங்க, ரோட் அந்த வேலைக்கு கிட்ட போக மாட்டாங்க. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, நீ தான் போ நீ தான் போக முடியும், என்ன தான் அனுப்பி விட்ருவாங்க. நான் போய் ஒரு ரெண்டு பழகி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு மட்டும் அவரோட வேலை செய்தாங்க அந்த இடத்துல செய்து போட்டு. அப்போ அந்த பஞ்சகர்ம சிகிச்சையை பற்றிய இதுகளெல்லாம் அவர் தான் எனக்கு பெரிய ஆள். அவர் மூலமாக எல்லாம் பழகிக்கண்டு அப்புறம் எழுபத்தொம்பதாம் ஆண்டு எங்கள் ஹாஸ்பிட்டல் ஓட்டுறந்தா போல் திரும்ப இங்கே மாற்றமாகி இங்கே வந்துட்டோம். இங்கே வந்திருந்து தொடர்ந்து அதே வேலையை ஓட்டில் செய்து கொண்டு இருந்தேன் நாங்கள்.
சரி. இப்போ வந்து உங்களுடைய அனுபவம் ஓகே. நீங்கள் இதுவரைக்கும் உங்களோட அனுபவத்தினூடாகவும் சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் செய்த அந்த காலப்பகுதி தானே, என்னென்ன வருத்தங்களை வந்து இது வந்து சாதாரணமாக மற்ற காலம் செய்ய இயலாது, நாங்கள் இதை செய்து செய்திருக்கிறோம் என்ற மாதிரி சொல்லக்கூடிய மாதிரி விஷயங்கள் என்ன நடந்திருக்கு?
ஆமாம். இப்போ அதிகமாக பரலேஸ்வர ஆக்கள் நடந்து போய் வர ஆக்கள் ஓட்டில் வந்திருந்தால் நாங்கள் அந்த டாக்டர் மேட்டர் அறிவியோட செய்து எல்லாம் சுகப்படுத்தி அனுப்பி நடக்க இல்லாத வந்தாக்கெல்லாம் நடப்பிட்டு போயிருக்கிறோம். அதே மாதிரி கனை வைத்திய க கை அன்றாவரத்துலேருந்து கூட ஆக்கள் இங்கே இந்த வேலைக்கு இங்கே வந்திருக்கிறோம் செய்கிறதுக்கு. அவருக்கெல்லாம் செய்து சுகப்படுத்தி அனுப்பி இருக்கிறோம். அங்கே கையடியில் ஒரு ஆள் ஒரு ஒரு தச்ச வேலை செய்கிற ஆள் ஆளுக்கு ப பரலேஸ் வந்து ஆளாலே இயலாது இயலாது இருக்கக்கூடிய. அப்புறம் அவர் என்ன கூப்பிட்டு அந்த எண்ணெய் போடுறது வீட்டை வர சொல்லி நாங்கள் எண்ணெய் விட போனோம். அவர் சொன்னார், மாமியார்கார் சொன்னால் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, அவர் ஏழாது கால் நடக்க மாட்டேன், ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, அவரை சுகமாக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கோயில் கட்டுவேன் கோயில் கட்டுவேன்னு சொல்லி சொன்னோம். நான் நீங்கள் அப்படி ஒன்றும் கட்ட வேணாம், நாங்கள் செய்வோம் எல்லாம் செய்து போட்டு எல்லாம் கொஞ்ச நாள் வேலை செய்யணும்னா ஆளுக்கு ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆக போய் ஆள் வேலைக்கும் முடிக்க மோட்டர் சைக்கிள் ஓடி போய் வேலைக்கும் போக தங்கிச்சு. அப்போ இப்போ கண்டா என்ன கண்டா எங்கே போனாலும் இறங்கி ரெண்டு காய்ச்சிட்டு தான் போவேன். வீட்டு பக்கம் போனாலும் கவனிக்கணும் என்ன அப்படி ஆக்களை சுகப்படுத்தி இருக்கிறோம். கனவேலை சுகப்படுத்திருக்கோம். ஏழாவது ரெண்டு ஹாஸ்பிட்டலில் விட்ட ஆக்களையும் வீட்டில் போய் நாங்கள் செய்திருக்கிறோம். செய்து சுகப்படுத்தியிருக்கிறோம். ஆக்கள் நம்பிக்கை ஆயுர்வேதத்தில் நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது.
சரி, இப்போ இப்போ நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ வேலையில் தானே, இப்போ உங்களை பென்ஷன் ஆகிட்டீங்க.
இப்போ எங்களுக்கு பென்ஷன் ஆகிட்டு பென்ஷனாக போயிட்டு.
இப்போ நீங்கள் வந்து இந்த பென்ஷன் ஆனதுக்கு பிறகு என்னென்னு உங்களை அந்த உங்களோட தேவைகளை வந்து நாங்கள் எப்படி உங்களை உங்களை தேடி பிடிக்கிறோன்னு சொன்னால் எப்படி பிடிக்க வேணும்?
ம் இப்போ நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் இப்போ டிஸ்பென்சரியில் வேண்டி வேலை செய்யலாம். வேலை செய்தால் வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. வீட்டில் படுக்கையாக கிடக்கிற ஆட்கள், எழுப்பி நடக்க இயலாத ஆட்கள், உதவி இல்லாத ஆட்கள், அவைகளுக்கு பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை, ஒரு போய் செய்யவும் மாட்டாங்க. அப்படியான ஆட்கள் எங்களை கூப்பிடணும். நாங்கள் போய் அவளை அங்கே போய் அவளை வீட்டில் போய் செய்து அவளை சுகப்படுத்தி சுகமாக அனுப்பியிருக்கோம். அவருக்கு சந்தோஷம். ஏன்னா அவளை போய் செய்ய இயலாது, பா கொண்டு வரதுக்கு ஆள் இல்லை, உதவி இல்லை, வாகன வசதி இல்லை. அப்போ அப்படியானவர்களுக்கு நாங்கள் இறங்கி போய் செய்கிறோம். நாங்கள்
இப்போ தெரியும், இப்போ நாட்டின் பொருளாதாரம், நடைமுறை சிக்கல்கள், இந்த பண விஷயங்கள் வந்து இப்போ எல்லாரும் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களோட பொருளாதார இது வந்து இதை வச்சு கொண்டு தான் நடக்குது. அப்போ இது என்ன மாதிரியான உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குது?
இப்போ நான் காலம் எங்களுக்கு எங்களுக்கு பென்ஷன் வருது தானே, எங்களுக்கு பென்ஷன் வருது, அதையும் வச்சுக்கண்டு இந்த இதில் ஒரு நாளைக்கு எப்படி எனக்கு வேறு வருமானம் அஞ்சாறு கேஸ் வரும் எனக்கு ஒரு ஒரு நாளும்.
ம் ஒரு நாளைக்கு
என்னை ஒரு இடத்துல வெளிக்கிட்டு நம்பி போனால் இடையில வேறு ஒன்று வந்துடும். அந்த அளவுக்கு நான் பத்து மணிக்கு வரணும்னு சொன்னால் இந்த பத்து மணிக்கு வேறு ஆள் வந்து குடும்பம் அங்கே வாகணும். அப்போ நான் சொல்லி டக்குன்னு சரி வார மட்டும் அப்புறம் ஃபோன் அடிப்பேன், என்ன வேணும் நான் போகிற பக்கத்தில் நிற்கேன், இந்த வந்துடுவேன் ரெண்டு சொல்லி போட்டு இதையும் செய்து போட்டு அதையும் சமாளித்து கண்டு எல்லாம் செய்து கண்டு போகணும். உடனே ஒரு கேஸையும் விடுறே இல்லை.
நீங்கள் ஓ நீங்கள் வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து இப்போ உங்களோட இந்த வீடியோ பார்க்கணும் வைங்க. இப்போ பார்க்குறா பார்க்குறாக்கள் எங்கே எல்லா இடத்துலேருந்தும் பார்ப்பினோம்.
ஆ ஆ
இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாக்கள் இங்கே இலங்கைக்கு வர்ற டைம்லையோ இல்லை வெளி மாவட்டத்தில் இருந்து பார்க்குறாக்கள் ஒரு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அளவில் வர்ற டைமில் ஏன்னா இது தொடர்ந்து தானே செய்யணும் என்ன?
ஆமாம்.
ஓகே, உங்களை கண்டக்ட் பண்ணி நாங்கள் இது செய்ய செய்ய போகிறோம். ஒரு பதினஞ்சு நாள் நாங்கள் லீவில் இங்கே வரோம், ஒரு பதினஞ்சு நாள் யாழ்ப்பாணத்தை நிற்போம், இதுக்குள்ள எங்களுக்கு இது செய்ய வேணுமென்ற ஆள் இருப்பினா வேண்டா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
இப்போ இங்கே வந்து அதிகமாக அதிகமாக டிஸ்பென்சரி வழியே டாக்டர்ஸ்மே ஆக்களை வச்சு செய்யணும். அப்போ செய்கிறபடியாக அவங்களுக்கு வந்தால் அங்கே வந்து செய்து நின்று செய்து செய்யக்கூடிய வசதிகள் இருக்குது. எங்களுக்கு அப்படியான வசதிகள் இல்லை. அப்போ நாங்கள் போய் வீடு அவற்றை வீடு வழிய வசதி இருந்தால் நாங்கள் போய் செய்து அவைகளுக்கு சுகப்படுத்தி எத்தனை நாள் நிற்கிறோமோ அத்தனை நாள் போய் நாங்கள் என்ன என் டாக்டர்கிட்ட ஆலோசனையை கேட்டு அதை நாங்கள் செய்து அனுப்புவோம், செய்வோம்.
அதான் எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? உங்களை ஃபோன் நம்பர்கள் ஓ சொல்லுங்கள், ஃபோன் நம்பரை சொல்லுங்கள்.
தொடர்பு வேணால் ஃபோன் நம்பர் தான் செய்ய வரும். ஃபோன் நம்பர் மூலம் தெரிஞ்ச ஆக்கள் தெரிஞ்ச ஆக்கள் இருக்கேன் சத்த வந்தாலும் ஆட்டையும் கேட்டால் சொல்லி அப்படி இந்நேரம் பிடிச்சா சுகமாகும் உண்டு இதுவும் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
இப்போ இப்போ வேலை பார்க்கல இவன் சொல்லி ஹெச்ஐவி பிடிச்சி தந்துட்டு எனக்கு இப்போ ஒரு ஆட்டை போயிட்டு வா.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பரை சொல்லுங்க. சொன்னால் தானே அடுத்த அடுத்த அவங்கள பிடிக்கிறேன்டா பிடிப்பினோம்.
ஓ சைபர் சைபர் எழுபத்தி ஏழு எட்டு நானூற்றி அறுபத்தி ஏழு
சைபர் சைபர் எழுபத்தி ஏழு எட்டு நானூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது.
அறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஓ இதுதான் என்னுடைய நம்பர்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்பு கொள்வோம். என்ன யாராவது பார்த்து யாராவது தேவை உள்ளாக உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொண்டால் அது வந்தால் செய்ய. ஓ தேவை உள்ளாக தொடர்பு கொள்ளலாம். ஆனால் எங்களை வீட்டில் வச்சு செய்கிறது வசதிகள் எங்களுக்கு இல்லை.
இல்லை,
அவையில வீட்டு வழியாக போய் செய்யலாம், இல்லாட்டி அவையில ஏதாவது கொண்டு பண்ண.
ஓ வெளிநாட்டிலேருந்து வர்ற ஆட்கள் கூட அதை தான் விரும்பினோம்.
ஓமோ அப்படி அதை செய்யலாம்.
தங்களை வீட்டில் ஒன்றா கொஞ்சம் வீட்டை வந்து செய்கிறது தான் கூட விரும்பி வேணும்.
பிரச்சனை. ஓமோ அதை வடிவாக செய்யும், எடுத்துக்கொண்டு செய்யும்.
அப்போ நீங்கள் அந்த டாக்டர்கிட்ட அந்த கன்சர்ன் எடுத்துக்கொண்டு அவைக்கு போய் ஓகே இப்போ மருந்து கொடுப்பீங்க. அது சரி, அது அப்படியே அது இருக்கட்டும்.
ஓம்
இது வரைக்கும் நீங்கள் அந்த துறையில் வந்து நான் இவரை இப்படி ஒரு பெரிய ஆளை நான் செய்து அல்லது இவருக்கு கீழே நான் வேலை செய்திருக்கேன், அல்லது இவருக்காண்டி நான் வேலை செய்திருக்கேன்னு யாரை சொல்லுவேன்?
நாங்கள் அந்த இன்டர்வியூக்கு போனாங்கள். இப்படி Physiotherapy இன்டர்வியூ நடக்கல, கொழும்புல இன்டர்வியூ நடந்தது. கொழும்புல இன்டர்வியூ நடந்தால் யாழ்மா இலங்கையில் உள்ள எல்லா ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்தும் ஆக்கள் போட்டவியல். நான் யாழ்ப்பாணத்துலேருந்து நான் ஆள் தான் போட்டேன். போட்டால் இன்டர்வியூ கோல் நடந்து அப்போ எல்லாம் இன்டர்வியூக்கு போயாச்சு. எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வந்த ஆக்கள். பின்ன அங்கே போய் இன்டர்வியூ போட்டில் கேட்க உமாக்கு இந்த பஞ்சகர்ம செக்ஷன் மசாஜை பற்றி உமாக்கு என்ன தெரியுமன் ரெண்டு கேட்டேன். நான் எப்படி காமினி ஜெயசிங்க மாத்தையா அவரோட நான் வேலை செய்யணும் என்று அவர் ஹாஸ்பிட்டலில் வேலை என்கிட்ட வேறு ஒன்றும் கேட்கல. எனக்கு தானே செல்ஃப் பண்ணி தந்துட்டேன், வேறு ஒன்றும் கேட்கல. என்னட்ட இன்னும் அந்த பேர் சொன்னாலே காணும். காமினி சிங்க மாத்தையோட பேரை கேட்ட உடனே அவங்களுக்கே தெரியாது இப்போ அவர் யாருன்னு. அவர் இப்போ அவர் இப்போ நான் நினைக்கிறேன் இருக்கிற ஏரியாவில் பஞ்சகர்ம செக்ஷனை பற்றிய புத்தகங்கள் எழுதினதே அவர் தான். அவரோட வேலை செய்வதற்கு மேலார். நான் அவரோட வேலை செய்யபடியும் தெரிஞ்ச ஆக்கள் வந்து டக்குனு எனக்கு தந்துட்டாங்க. நீ தான்
நான் ஒரு ஆளும் கேள்விப்பட்டேன், நீங்கள் ஒரு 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 ஆளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் இந்த இது வந்து செய்தான்னு சொல்லி. அப்போ என்ன யார் ஆள் என்ன இது என்ன உங்களை பற்றி சொல்லிக்க உங்களுக்கு தெரிய வேணுமா?
நான் ஓ ஓ அப்போ நான் பய
ஓகே இவருக்கே செய்தன்ற மாதிரி.
ஓ நான் ஒரு காலம் இந்த கொழும்பில் எனக்கு மாற்றம் வந்து கொழும்பில் வேலை செய்யினால் கலவரம் முட்டம் பிரச்சனை காலகட்டத்தில் அங்கே போய் வேலை செய்யக்கல. இதில் இதை தாண்டி தான் போகணும், எங்களை போயின்களை தாண்டி தானே போகணும்.
ஓ
போனால் எனக்கு ஒரு பயம் இருந்தது. சில நேரங்கள் இவங்களை என்ன கடத்துகிறாங்களோ தெரியாது, ஒரு பயம் இருந்தது. ஏன்னா Physiotherapy-யில் கொழும்பில் நான் வேலை செய்கிறபடியாக இவங்களை தான் கொண்டு தங்களை தங்களுக்கு தேவையான இந்த மருத்துவ சிகிச்சையை செய்கிறது கொண்டு போவாங்க பயத்தில் போகிறோம். நான் போய் போய் அப்படி ஒன்றும் நடக்க இல்லை. பின்ன அதெல்லாம் போயிட்டு வரையக்கல. அப்புறம் எனக்கு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் கொழும்பில் வேலை செய்ய கேட்கல இங்கே ட்ரா மாற்றம் வந்துட்டு கைதடி ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுக்கு. பின்ன இங்கே வந்த பிறகு இங்கே இருந்த டாக்டர் தமிழ் எங்கள் இங்கே இருந்த டாக்டர் சிவானந்த ஐயா அவரும் எங்களை அங்கே கேம்பஸில் பேசிய டாக்டர் ஆள் இருக்கிறார் திலகவதி அம்மான் திலக திலகேஸ்வரியன் அவைகள் சொல்லி மஹிந்த மா மஹிந்த ராஜபக்ச மாதா ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாத்தையா யாழ்ப்பாணம் வந்தால் பெரியாஸ்பதி சிறப்பு விழாவுக்கு சிறப்பு விழாவுக்கு யாழ்ப்பாணம் பெரியாஸ்பதிக்கு வந்தால் விடியப்புறம் நாலு மணிக்கு வெள்ளை வேன் வீட்டை வந்துட்டு வெள்ளை வேன் வீட்டை வந்தேன்னு சொன்னால் ஜனமெல்லாம் பயப்பட தொடங்கிட்டு என்ன பிரச்சனைக்கு வந்தது என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பயம் நான் பயந்து ஒரு நேரம் வெளியே வரையுது.
ஓ ஓ ஓ
பின்ன அவர் வந்து வெளிக்கிற ஒரு அலுவல் போகணும் பேரமென்ட்டு நானும் பின்ன சரி என்று போட்டு எல்லாத்தையும் எடுத்து எண்ணெய் எல்லாம் வேணும், ஒரு ஆளுக்கு எண்ணெய் போடணும் பேரமன் பின்ன சரி என்று வழிகட்டு எண்ணெய் எல்லாம் கூட்டி கண்டு போனால் கேகேஎஸ் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு டக்ளஸ் ஐயா இந்த ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து அவர் மூலமாக மஹிந்த ஜனாதிபதி மாத்திய மாளிகைக்கு அங்கே போய் அங்கே போய் பார்த்தா ஐயா தான் பாரு இவருக்கு என்ன போடணுன்றார்.
ம்
எங்களுக்கு ஒரு பதட்டம் இல்லை என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. பெரிய ஆளு நினைச்சா எங்களை கைகாலம் நடுங்கும். நாங்களும் அப்படி நினைக்க சார் அவர் ஒரு நோயாளி, எங்களை சந்த பொறுத்தவரையில் அவர் ஒரு நோயாளி, நாங்கள் வேலைக்காரர் அப்படி நினைச்சா நடுக்கம் பெறாது. இல்லாட்டி ஐயோ பெரிய ஆளு நினைச்சா கையெல்லாம் நடுங்கும். ஆனால் இவன் கையில் தலையில் கை வைக்கிறோம். அதனுடைய அந்த பயம் இல்லாமல் மலமண்டு செய்து மலமண்டு செய்து உடம்பெல்லாம் செய்தாச்சு. உடம்பெல்லாம் செய்து உருப்பொடியெல்லாம் செய்து ரெண்டு வருஷம் தலைக்கு மசாஜ் பண்ண சொல்லி. அப்போ அவர் வந்த நிகழ்ச்சிகள் வேறு, எட்டு மணி ஆகுது நேரம் போகுது. அப்போ ஹெட் மசாஜ் நான் என்ன உங்களுக்கு பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லாத தலைக்கு தண்ணி பழக்கம் இல்லாத தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது. அப்போ என்ன மாதிரி இருக்கா தனக்கு அது பழக்கம், நீ வையுமன்ட்டு. பின்ன சரி என்ன அவருக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு கொடுத்தா ஆள் நல்ல நெத்திரு புரட்டை விட்டு இழுத்துருக்கு. அங்கே நேரம் போகுது. மஹிந்தமா அவர் டாக்டர் ஐயாவான்னு சொன்னார், நேரம் போகுது அங்கே போகணும் திறப்பு விழாவுக்கு ஆள். நான் நான் எழுப்ப இல்லை, நீங்கள் வந்து எழுப்புங்க. அவர் என்ன செய்து எழும்பு எழும்பின வேறு, நான் எழுப்பா எனக்கு எழுப்புற தெரியல, இல்லை நான் மாட்டேன், நீங்கள் வந்து எழுப்புங்க. என்ன பய படுத்து கிடக்கிறாங்கன்னு நெத்தி இருக்கைக்குள்ள திடீரெண்டு இதில் இருக்கு பதவியில் இருக்காங்களோ பயம் இருக்கும். டக்கண்டு பயந்து செய்தி நொண்ட வயசில் நான் சொன்ன நான் மாட்டேன். அப்புறம் அவர் வந்துக்கிட்ட எழுப்பிக்காண்டு அப்புறம் அவரை எல்லாம் மூலிகை தண்ணி உத்தம் எல்லாம் அவிச்சு எல்லாம் செய்து போட்டு ஆளை குளிப்பாட்டி எல்லாம் செய்து போட்டு ஆளை விட்டோம். வெரி குட் என்று சொல்லி போட்டு போயிட்டு
சரி, இப்போ நான் ஏன் இதை சொன்னான்னு சொல் ஆ
அப்புறம் இவருக்கு செய்து நாங்கள் எங்களை எங்களை விக்னேஸ்வரன் ஐயா விக்னேஸ்வரன் ஐயா வந்து என்ன கூட சொல்லி இவருக்கும் போட்டேன்.
ஆ அவருக்கு
அப்படி செய்து நாங்கள் போட்டோம் கன பேருக்கு.
அப்புறம்
ஆமத்துருமா இருக்குது, ஆமத்தூர் கொழும்பு செய்த ஆமத்து மாநாயக்க ஆமத்துகளுக்கெல்லாம் போட்டிருக்கோம். கந்தசார நாயகி என்று காலில் ஆமத்தூர் காலில் ஆமத்து சுனாமியோட பிரச்சனைப்பட்டு இந்த பிரிவினை பிரிவினையில் வந்திருந்தவர் மா மருதானை மருதானை பிரிவினையில் இருந்தவர்.
ஆ
அவர் சொல்லி அவரோட அவர் பயந்தான் ஆமத்தூர் அவர் வாராக்களை வெளி வெளி ஆகணும் சந்திக்க வருவாங்க. அப்போ அவர் சொல்லி வைக்கணும் தமிழாளன்ட்டு. அவங்க நினைப்பாங்க தமிழாள் என்ன இந்த இவர் சொல்லி வச்சா தமிழாள் அவர் அவர் தான் செய்கிறேன். அவங்க நம்பிக்கை அவர்கிட்ட போயிடுவாங்க. அப்படி அந்த செல்வாக்களும் அங்கே இருந்தேன் எனக்கு
அவ நான் ஏன் இதெல்லாம் கேட்டேன்னு சொல்லி சொன்னேன், இப்போ புது ஒரு ஆள்கிட்ட போய் தங்களை உடம்பை கொடுக்க தலையை கொடுக்க அக்கள் பயம் வரும்.
பயப்படணும்.
அப்போ இப்படிப்பட்ட கொஞ்சம் சமூகத்தில் உயர்ந்த சமூகத்தில் உயர்ந்தார்கள் தானே பெரிய பதவியில் இருந்தாக்கள், கொஞ்சம் வயசான ஆட்கள், மற்ற ஆட்களால் பெரிய ஆட்கள் நம்பப்படுற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து அவர் வந்து ஏற்கனவே செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நீங்கள் ஒரு நம்பிக்கை, ஒரு இந்த மாதிரி தொழில் செய்ய வந்து என்னென்னு சொன்னால் மருத்துவமண்டைக்கு நாங்கள் ஒரு அதுவும் சித்த மருத்துவமண்டை ஆட்கள் போய்க்க கொஞ்சம் பயம் இருக்குமே ஆட்களுக்கு.
ஏண்டா மரத்தனம் செய்ய கழுத்தை நினைச்சு நினைச்சு விடுவாங்க பயம் இருக்கும் தான். கழுத்தை நினைச்சு விட்றா கழுத்தை முடிச்சு விட்ருவாங்கிற பயம் இருக்கு.
அதனால தான் நான் இந்த இந்த கதையை வந்து நான் முக்கியமாக கொண்டு வந்ததுக்கான காரணம் வந்து அவர் வந்து எப்படியான துறையிலேருந்து வந்திருக்கார், எப்படியான ஆட்களுக்கு செய்துட்டு வந்திருக்கார், அவரில் நீங்கள் ஒரு முழுமையான நம்பிக்கையை வைத்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் இப்போ நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நிற்க போகிறோம் செய்து பாருங்க, உங்களுக்கு அது சரி வந்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் லாங் டேர்ம் லீவை போட்டு வெளிநாட்டில் நிற்கிறாங்கன்னா பெரிய லீவை போட்டு வந்து நீங்கள் ஆறு லட்சத்தை கொண்டு போகலாம் என்ன.
ஆமாம் ஆமாம். சரி, வெளிநாட்டு வெளிநாட்டு செய்து செய்து போயிருக்கேன். வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் செய்து அங்கே விலாசம் கொடுத்து அவையில செய்து போயிருக்கிறேன். பிரச்சனை
ம் சரி, இப்போ இதில் இந்த ஆயுதங்கள் உங்களோட தொழிலுக்கான பயன்படுத்தப்பட பொருட்கள் வச்சிருக்கீங்க, இதுகளை பற்றி கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க.
இது வந்து அந்த நரம் மசில்ஸ்களை அப்படியே உருவி கொடுக்கும்.
இங்கே பாருங்க, இப்படி உருவி கொடுக்கக்கூடிய சாமான் இந்த இறுக்கமாக இருக்கிறதுகளை இல்லாத அங்கம் எப்படி இப்படி செய்யலாம்.
இல்லை, ஓகே ஓகே.
இதுகள் வந்து மு புற முதுகில் இந்த பக்கங்களுக்கு இப்படி ஒட்டி ஒட்டி அந்த மச மசில்ஸ்களை இலக்க பண்ணலாம். அப்படி கன சாமான்கள் இருக்கின்ற கொண்டு இது கால்களுக்கு கையில்
என்ன பேர்கள் ஏதாவது இருக்குது அதுக்கு?
இதுகளுக்கு மஸ் மசாஜ் கட்டின்னு சொல்கிறது ஒவ்வொன்று இதுகள் கால்களுக்கு போட்டு இப்படி உருவி இப்படி போட்டு இப்படி எல்லாம் உழுதி அதுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இப்படி செய்து செய்து அப்படியெல்லாம் செய்யலாம்.
மசாஜ் கட்டு. ஆ ஆ
அப்படி செய்து செய்து செய்யும் அதுவும் செய்கிறது. கணக்கு சாமான் விட்டு அந்த கணக்கு கொஞ்சம் இருக்கு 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 கணக்கு இருக்கு.
ஆ அது இல்லை, நாங்கள் சும்மா ஒரு ஐடியா காட்டு தானே. இது இப்போ என்னென்ன விஷயங்கள்னு சொல்லக்கூடிய மாதிரி.
மற்ற அதுக்கேற்ற கட்டிலெல்லாம் இப்போ ஹாஸ்பிட்டல் டிஸ் டிஸ்பென்சரியே போனால் அதுக்கேற்ற கட்டில், அதுக்கேற்ற அந்த ஆவி பிடிக்கிறது அதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு அந்த வசதிகள் இல்லை. இப்போ நாங்கள் தனியாக போய் டிஸ்பென்சரி போட இயலாது. இப்போ நாங்கள் தனியாக ஒன்று துறங்கி செய்ய இயலாது. டாக்டர்ஸ் மேட்டை அனுமதியோடு நாங்கள் செய்ய வேணும். அப்போ அவைகள ஆலோசனை கேட்டு நாங்கள் செய்வோம். இப்படியான வசதிகள் அங்காண்டு இருக்குது. அப்படி அவர்கள் தேவை என்றால் அவற்றை நாங்கள் பெற்றுக்கொண்டு போய் அதில் வீடு வழி வச்சு அதை செய்து கொண்டு கொண்டு தூக்கி கொண்டு கொடுக்கலாம்.
செய்து போட்டு கொண்டே கொடுக்குறோம்.
அப்படியான வசதிகள் தருவி நமக்கு டாக்டர்ஸ்.
சரி, அப்போ இது தாண்டி இப்போ ஒரு ஆங்கில மெடிசன் இருக்குது தானே, இப்போ இங்கிலீஷ் மெடிசனுக்கும் சித்த மெடிசனுக்கும் உள்ள வித்தியாசங்களை அல்லது ஒரு நடைமுறை பழக்கங்களை இந்த விஷயங்கள் சாத்தியமாகுது சித்த வைத்தியத்தில் என்றது நீங்கள் எதை நம்புறீங்க?
ஓ இல்லை, பெரிய ஆஸ்பத்திரி டிக்கெட் வெட்டி அனுப்புவாங்க. இங்கே என்ன உங்களுக்கு சரி வராது, நீங்கள் கைது ஆயுர்வேதிக்கு போய் அங்கே செய்யுங்கோ, அங்கே தான் எண்ணெய் போட்டு தான் செய்யலாம் இது என்று சொல்லி அவையில அனுப்பியிருக்கேன். நிறைய பேர் நாங்கள் அதை செய்து அனுப்பியிருக்கிறோம். ஒரு கேஸ் உண்டு, ஃபுட்பால் பிளேயர் ஒரு ஆள், இந்தியாவில் பக்கத்து ஆள் தான், மயிலட்டி பக்கமும் டில்கா ஹோட்டல், டில்கா ஹோட்டலில் அவர் மெம்பராக இருக்கிறார். அப்போ அவர் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஆள் ஆக்சிடென்ட் பட்டு பெரிய பிரச்சனை பட்டு நடக்கல, பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயாச்சு. பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வந்தால் பிளேயர் தானே, டில்கா ஹோட்டலின் செல்வாக்கு இருக்குது. அப்போ அங்கே கொண்டு செய்தால் ஆளாக ஏழா நிற்கவே மாட்டோம், நடுக்கம் போட்டு உதற உதறண்டி நிற்பு. எங்களுக்கு கொண்டு வந்தால் எங்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு டிஸ்பென்சரி கொண்டு வந்தாச்சு. பின்ன கொண்டு வந்தால் சரி என்று டாக்டர் சொன்னார். சரி எண்ணெய் போட்டு செய்ய மாட்டேன். அடிக்க அந்த ஆள் அடிக்கும் மக்கள் உதயம் காலால் கட்டிலுக்கு இதில் ஏற்றி வச்சிருக்கிறார். பின்ன அவர் சொன்ன நான் என்ன போடுவோம். அப்போ என்ன போடணும் டாக்டர் சொன்னார், நாராயணா போடுவோம். அது டாக்டர் நாராயணா விட அஸ்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை கூட இதை போடுவோமா டாக்டர்னு கேட்டார். அவர் சரி அப்போ போடுமென்ட்டு நாராயணா நாராயணா போட்டு ஒரு போத்தல் வாங்கினோம். ஒரு போத்தல் ஆறாயிரம் ரூபாய் வாங்கி அவருக்கு அப்படி ஒரு போத்தல் ஊற்றணும் மேலுக்கு, ஆளால் ஏழாது எண்ணெய் ஊற்றவே அவளுக்கு கஷ்டம், நடுக்கம். ரெண்டு பேர் தூக்கணும், அதை பிடிச்சி தூக்கணும் ரெண்டு பேர். தாய் தாப்பன் அழுகின நின்று கூட்டின்னு வந்து அளவுக்கு ஒரு மூன்று நாலு நாள் செய்தாங்க. நாலு நாள் சொன்னால் இப்போ நடந்தே வந்து நட ஒருவரும் பிடிக்க நடந்தே வந்துட்டு ஆஸ்பத்திரி. அந்த இப்போ எப்படி கவர்மெண்ட் சொன்னேன், நான் பெரிய ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட போய் காட்டினேன். அவர் சொன்ன கூட்டிகிட்டே சொன்னீங்க, உம்மா கூட்டிகிட்டே சொன்னேன். ஆ சரியா நீங்கள் சொல்லுங்கள் நான் பாருன்னு போட்டு சொல்லி அனுப்பினேன். அப்படி செய்யலாம். வைத்தியம் ஆயுர்வேதத்தில் நல்ல நம்பிக்கை இருக்கணும், தொடர்ந்து செய்ய வேணும். ஆயுர்வேத வைத்தியம் என்ன இல்லை,
கொஞ்சம் சிலோ என்ன கொஞ்சம் ம மருத்துவம் படுறது சிலோ செய்யும் என்ன சா சாத்தியம் கணக்காக இருக்கு.
இழுக்கம் இழுக்கமான செய்யும் செய்யும். ஆமாம் ஆமாம் செய்யும்.
சரி, இப்போ இந்த ஆங்கில மருத்துவம் இது எல்லாத்தையும் தாண்டி சித்த மெடிசன்ன்ற விஷயங்களை தாண்டி இந்தந்த விஷயங்களை நான் வந்தால் கண்டிப்பாக செய்து முடிப்பேன் வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லுவீங்க? இப்போ இந்த வெரிகோஸ் அந்த மாதிரி
வெரிகோஸ் பெயினுக்கு அது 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 அட்டை அட்டை கடிக்கொண்டு அதுகளை செய்யணும்.
அதுக்கு வந்து அட்டை கடி தான் போடணும் என்ன?
அது நாங்கள் செய்ய இயலாது.
ஓகே, அது மாதிரி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க?
அது நாங்கள் மசாஜ் பண்ணினா வெடிக்கும்.
இல்லை இல்லை நான் கேட்குறது அது மாதிரி சில சில வருத்தங்களை சொல்லி
அதை செய்யும். இப்போ எங்களுக்கு பேரலைஸ் பேரலைஸ் இருக்குது. கை கால் இழுத்த ஆக்கள், கழுத்து ஆக்கள், நாரி பிடிப்பான ஆக்கள், சைட்டிகா பேஷண்ட் மாதிரி கா கால் உழைவான ஆக்கள், மற்ற நித்திரை இல்லாமல் அந்தரப்படுற ஆக்கள், அவைகள் வேலைகளை சுகப்படுத்தலாம்.
இழுத்தா
இந்த பஞ்சகர்ம செக்ஷன் முறைப்படி செய்யலாம். எண்ணெய் வாப்பு இருக்குது. எண்ணெய் வாப்புகள்லாம் தலைக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு வைத்தியம் ஒன்று இருக்குது பஞ்சகர்மையில், சீரோதாராண்டு, அது மூலமாக செய்யலாம்.
ஓ ஓ ம்
சர்வாங்கதாராண்டு எண்ணெய் எண்ணெய் குளிப்பு, ஒன்றரை போத்தல் எண்ணெய் போட்டு ஏழு நாள் ஏழு நாளைக்கு ஏழு ரெண்டு போத்தல் எண்ணெய் வேணும். நாராயண ஒரு போத்தல், ரெண்டு போத்தல், நெற்கொண்டி ஒரு போத்தல், ஒன்றரை போத்தல் மூன்று நாளைக்கு, அடுத்த ஒன்றரை போத்தல் மூணு நாளைக்கு, ஏழாம் நாள் ரெண்டையும் சேர்த்து முழு உடம்பு முழுதும் போட்டு உழைக்கி எடுக்க வேணும். அப்படி வைச்சாலும் நல்ல வைச்சோன்னா செய்யலாம் செய்யலாம். இப்போ அதுகளெல்லாம் வந்து இப்போ பெரிய ஆட்கள்லாம் செய்யலாம் ஒழிய ஏழு எளியதுக்கு சரி வராது. கஷ்டப்பட்ட ஆட்களை அதை செய்யலாது. இப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு ஓமோ இப்போ முன்னோடி வந்துட்டபடியாக ஏழு ஏழு கிடைக்கிது.
அது வெளியே என்னன்னு சொன்னால் சரி. இப்போ நீங்கள் இவ்வளவு இப்போ இந்த மசாஜ் செய்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இப்போ தலைக்கு மசாஜ் நீங்கள் செய்திருப்பீங்களானே.
ஓமோ ஓமோ
இதை வந்து இப்போ இந்த சலூனில் இப்போ நார்மலாக செய்ய வழி கிடைக்க என்ன பிரச்சனை வரக்கூடிய மாதிரி இருக்கும்?
இல்லை, தலை வந்து நரம்பு வந்து பின்பக்க பிரச்சனை இருக்குது தானே, கழுத்தெலும்பு, அது தட்டுகளாக இருக்கக்கூடிய பயம் போட்டு டக்குன்னு திருப்பக்கூடாது.
ஓ ஓ
அது தெரிஞ்சாக்கெல்லாம் நைஸாக போட்டு திருப்பலாமே தவிர டக்குன்னு உடைச்சி விட்டால் தட்டுக்கு மேலே தட்டு வரைச்சேன்டா ஒரு லட்சக்கணக்கில் செலவழிக்க வேண்டி வந்துடும். அப்படி அவைய அனுபவம் உள்ள ஆட்கள் செய்கிற வேறு விஷயம். அனுபவம் இல்லாமல் எடுத்த வராமல் செய்தால் இல்லங்கிறத கொண்டாந்து தேடி போவோம்.
சரி. இந்த காது நட்டி மூக்கு நட்டி அந்த இப்போ எல்லாம் கணக்கா சுற்றினோம்.
அதெல்லாம் கஷ்டம். அதெல்லாம் டக்குன்னு செய்யக்கூடாது.
ம்
அப்படி எங்கே பயந்து அவனும் பயந்து அவன் இழுத்து விடணும். அப்புறம் இழுத்து விட்டா பிறகு நியாயமாக செலவழிக்க வேணும். அது தெரியாத ஆட்களை செய்யக்கூடாது. வெட்டியல் மர்மஸ்தானங்களை மாற்றக்கூடாது.
ம்
மர்மஸ்தானங்களும் இருக்குது, எல்லாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க வெளியாக்கள்.
ம்
தெரிஞ்சாலும் அதை சில பேருக்கு பிரயோகப்படுத்தக்கூடாது. அது மூலமாக ஆக்களை சாக்காடக்கூடிய வசதியும் இருக்குது. மர்மஸ்தானத்தை அமர்த்தி ஓமோ சொல்ல மாட்டாங்க வைத்தியர்கள், செய்யலாம்.
ம் ம்
அப்படி நாங்கள் கேட்க கேட்கவும் இல்லாத பெற்று என்ன வில்லங்கம் அது.
ஆ சரி. இப்போ நாங்கள் இப்போ தாண்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இப்போ இந்த கால் வலி எழுதலாம் நடக்கலாம் போனால் கால் வீக்கமாக இருந்தால் இந்த முள்ளந்தண்டு இப்போ சம்மந்தமான உங்களுக்கு எலும்பு சம்மந்தமான நோய்கள் இருந்தால் செய்யலாம்.
ஓம் ஓம் செய்யலாம்.
இதெல்லாம் இப்போ நீங்கள் நார்மலாக நடக்கிற ஒரு ஆள் திடீரென்று உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையால் நடக்கலாம் போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் ஒரு எத்தனை வீதம் நீங்கள் குணப்படுத்துவியா?
இப்போ இப்போ ஆறு ஏழு பேரை செய்து போட்டு தான் பாரு. இன்றைக்கு ஆறு ஏழு பேர் ஜெயித்து வாரேன்.
ஆ ஓ எத்தனை எத்தனை வீதம் நீங்கள் குணப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களால்?
என்ன ஒரு ஐம்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே செய்வேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐம்பது வீதம் தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி கிடக்கு என்ன?
ஐம்பது வயசுக்கு மேலே செய்யலாம்.
ஓம் ஐம்பது இதுமாதிரி செய்வேன்.
ஓ, இப்போ ஐம்பது வீதம் வந்து அவர் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆமாம் செய்வேன்.
உங்களோட வருத்தங்களை தெரிஞ்சு கொண்டா ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நூறு வீதம் அவர் அந்த டாக்டரால் சில ஆங்கில மருத்துவத்தால் ஆங்கில மருத்துவத்தால் கைவிடப்பட்ட ஆட்களையும் வந்து டாக்டருன்ற இவங்க தான் அந்த கன்சர்ன் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஏழாம் ஆண்டு நினைச்ச ஆட்களையும் நடக்க வச்சிருக்கணும்.
ஆலோசனை பெற்றுக்கொண்டு செய்யலாம். நம்பிக்கையை குறித்து செய்வோம். ஆமாம் செய்திருக்கிறோம்.
அப்போ இதெல்லாம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் நான் அந்த ஐயா பார்க்கணும்னு சொல்லி நான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஐயா சில நேரம் உண்டாக்கணும் என்ன வருத்தம்னு தெரியாமல் நூறு வீதம்னு சொன்னால் சீக்கிரம் அறுபது வீதம்னு அலர்ட்டாக சொல்கிறீங்கன்னா என்ன நூறு வீதம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா என்ன?
இல்லை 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 உண்மை மருத்துவம் செய்யலாம் செய்யலாம்.
செய்யலாம். செய்யக்கூடிய வருத்தங்களை அவர் முதலே பார்த்து அவர் ஏழு மணி சொல்லி சொன்னால் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்து தான் விடுவார்.
ஆமாம். ஓ
இப்போ அவருக்கு சிலதுகள் சில நேரங்களில் இந்த பிறப்பாலேயே பாரதிகளை வந்து கஷ்டம்.
பிறப்பில் வாசியில் வாரது ஒன்றும் செய்யல. இப்போ பாருங்க, கரவெட்டியில் கரவெட்டியில் ஒரு புள்ள பிறந்தது.
அது முதல்ல கையை கதைக்க சொல்லி கொண்டு வந்தவர்.
அது உள்ளுக்கு வயிற்றுக்குள்ளே கொடி சுற்றி பிறந்துட்டு, கொடி சுற்றி பிறந்த புள்ள கையையும் காலையும் மடக்கி போட்டுது. அந்த பிள்ளைக்கு இப்போ பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் போய் எண்ணெயை பூசி நிமித்த இல்லாத நாங்கள் எண்ணெய் பூசி பூசி பிள்ளைய கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கலாமே தவிர அதை பரிபூர்ணமாக குணமாக்க இயலான்னு டாக்டர்ஸ் மேலும் தெரியும். ரெண்டாலும் பிள்ளையின் சந்தோஷத்துக்காக வேண்டி அதை நாங்கள் செய்த நாங்கள். ஆனால் பிள்ளைக்கு கை காலெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக சிரித்து விளங்கக்கூடிய தன்மை வந்துட்டோம். விளங்கி விளங்கிக் கொள்ளும். சில சொன்னால் விளங்கிக் கொள்ளும். ஒன்றுக்கு ரெண்டா சொல்லி நிற்கும். கோயிலடி போனால் சொல்ல சொன்னால் செய்யும். சில ச செயலை காட்டி கொடுத்துருக்குறோம். அது மூலமாக தங்கள் தங்களோட பெற்றோருக்கு அதை காண்பித்து அதை செய்துகள் செய்து கொண்டு போகுது.
சரி அப்படியே சரி. அப்போ நான் இந்த வீடியோ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நிறைவு பகுதியில் எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அது எனக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மேலும் வேணால் சொல்லுங்க, சரிதானே? இந்த நித்திரை நித்திரைன்றது வந்து இப்போ பொதுவாக இப்போ ஃபோனுகள் டிவிகள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த சனத்துக்கு சரியான நேரத்தில் நித்திரைன்றது எனக்குமே சரியான நேரத்தில் நித்திரைன்றது ஒரு பயங்கர பிரச்சனையாக கிடக்கு. இதுக்கு இலகு வழியில் ஒரு மசாஜ் செய்ய போகணும். அல்லது இப்போ எங்களால் நாங்கள் இப்போ நான் உங்களை நித்திரை வராதுக்கு நான் இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு உங்களை நான் கூப்பிட்றது போல தானே என்ன.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி நேரங்களில் ஒரு உதவியை ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்?
இப்போ அதிகமாக வீட்டில் இருக்கிற ஆட்கள்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை ரெண்டாலும் சொல்லி தலைக்கு எண்ணெய் போட்டு கொஞ்சம் மச தலையை பிடிச்சி விடும்.
அதான் என்ன மாதிரி என்ன இப்போ தானே கணக்கு கண்ட கண்ட எல்லாம் வில்வாடு.
இப்போ கண்டு என்ன பழைய எண்ணெய் தலைக்கு வைக்க வேணும்.
ஆ
இப்போ நவரத்ன ஆயில் பாவிச்சாக்கள் நவரத்ன ஆயிலை பாவிக்கலாம்.
ம்
மற்ற எங்கள் ஆயுர்வேதத்தில் பழைய எண்ணெய்கள் வச்சுக்கிறார்கள், பழைய எண்ணெயை கொடுக்கலாம். அப்படி பழக்கமில்லாத ஆட்கள் ஆரம்பத்துலேருந்து என்ன பிறப்புலேருந்து என்ன எண்ணெய் வச்சுன்னு வந்துச்சுனமோ அந்த எண்ணெயை வச்சு மசாஜ் பண்ண தலைக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஆ முறை இருக்கா?
தலையை தடவி கொடு.
முறை இருக்கா? அப்படியா?
ஓமம் தலை மசாஜுக்கு முறைகள் இருக்குது.
அது சும்மா ரெண்டு மூணு சொல்லி காட்டுங்க.
ஒரு மர்மஸ்தானங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ
உடம்பில் ஒரு இது வந்து இடையே ஒரு மர் மர்மஸ்தானத்தில் ஒன்று இருக்குது, நடுவில் ஒன்று இருக்குது, பின்னுக்கு ஒன்று இருக்குது.
ஆ
எண்ணெயை போட்டு செய்யலாம். செய்து போட்டு ஒவ்வொரு மர்மஸ்தானத்தை அமர்த்தி தல்ரிடியம் அப்படி ஒன்று இருக்குது.
ம்
அந்த மர்மஸ்தானங்களை போட்டு அமர்த்தி அமர்த்தி செய்து வேறு தலை மசாஜை கொடுத்துட்டு வேறு ஆளுக்கு நெத்திர சாதனா வரும்.
நித்திரை தானா?
அதிகமாக தலையில் கை வச்சா ஆறுக்கு நெத்திர வரும். தலையில் கை வச்சா ஆறுக்கு நெத்திர வரும்.
நித்திரை ஆ சரி.
தலை தலையை விரடி விட்டால் ஆள் சரி.
ம்
தலையை விரட வேணும். தலைக்கு ஆறுதல் கொடுக்கணும், தலைக்கு ரிலாக்ஸ் கொடுக்க வேணும். மற்றபடி டென்ஷன்களை கொடுக்கக்கூடாது. பதட்டங்கள் அதுகள் இருந்தால் ஆளுக்கு நித்திரை வராது. வீட்டில் இருக்க பிரச்சனைகள் இருந்தால் நித்திரை வராது.
நித்திரை
கன காலத்தில் பிரச்சனை வரும். அதை ரிலாக்ஸ் ஆக்க வேணும். நெத்திரை தான் உடம்பில் அதிகமான வருத்தங்களை இல்லாமல் பண்ணுறது. நெத்திரை கொள்ளணும் கட்டாயம்.
நித்திரை
இல்லாட்டி விசல் பிடிச்ச மாதிரி ஆக்களுக்கு இருக்கும். ரெண்டு நாளைக்கு நெத்திரை உள்ளாட்டி ஆளுக்கு நல்ல நிச்சயம் உள்ள வேணும் ஆட்களுக்கு.
இந்த விளக்கெண்ணெய் என்ற சாமானியத்திரைக்கு இந்த கண்ணாடுக்கோ ஆமணக்கண்ணு இங்கே.
ஆமணக்கண்ணு ஆமணக்கண்ணு நெத்திக்கு போடுறது பார்க்க பழகினேன். அவருக்கு அது பழகினா செய்யலாம்.
ஓ, இல்லை சும்மா அந்த யூடியூப்பில் நான் தேடி பார்க்க இந்த ஆமணக்கண்ணை கண்ணுக்குள்ள பூச சொல்லி காலுக்குள்ள பூச சொல்லி.
பழக்கம் இல்லை ஆக்கள். ஆமணக்கண்ணு எங்களுக்கு எங்கள் வைத்தியத்தில் கண்ணுக்கு எண்ணெய் விடுறதும் இருக்குது.
ஆ
கண்ணில் பாத்தி மாதிரி இப்படி உளுந்து உளுத்தமாவை கட்டி போட்டு ஆமணக்கண்ணை கண்ணுக்கு விடுறது இருக்குது. சில பேருக்கு ஆமணக்கண்ணை ஒத்து வராது, கடிக்கும். அப்படி அப்படி அவருக்கு ஒத்து வரதை பார்த்து டாக்டர் தீர்மானத்தோட செய்யலாம். எத்தனை பேர் நெத்தியை சேவை பண்ணலாம். நெத்தியில் ஆக்கள் தலைக்கு எண்ணெய் வாக்கலாம். ஆயிரம் பிரச்சனை, டென்ஷன், பதட்டம் அப்படி இருக்கிற ஆட்களுக்கு தலைக்கு ஏழு நாள் ஏழு நாளைக்கு சீரோதாரம் செய்யலாம். தலைக்கு எண்ணெய் எண்ணெய் கட்டி கட்டி கூத்து இருக்காது, அது செய்தால் அவங்களுக்கு நல்ல நல்ல நெத்திரி.
ஓ ஓகே, சரி, நன்றி. இவ்வளோ நேரம் வந்து என்ன சும்மா உங்கள் நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கிறீங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னால் உங்கள்ட்ட நாங்கள் விஷயம் கூடிய மாதிரி இருந்தது. மூன்றாவது எங்களால் செய்யக்கூடிய உதவின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஆக்களை பிடிச்சி தரது. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் நம்புகிறேன், இயலாத கண்டிப்பாக உங்களை வீட்டை கூப்பிட்டு செய்கிறதுக்கு அந்த இதை வந்து நடவடிக்கை எடுப்பினோம்.
எனக்கு ஓ ஓ
நீங்களும் வந்து இப்போ எங்கள் சேனலை பார்த்து நம்பி எடுத்தால் அந்த நம்பிக்கைக்கு தன்மை தகுந்த மாதிரி அந்த வேலையை செய்து வழியாக முடிக்கணும்.
நான் சரி. ஆமாம் ஆமாம்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.
சந்தர்ப்பம் தந்ததுக்கு நன்றி.